இப்பொழுது இலங்கை இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை அனர்த்த பாதிப்பை தொடர்ந்து அரசால் நிவாரணம் உதவி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உங்களுடைய நாடாளுமன்ற உரையின் ஒரு காணொளி வெளிவந்திருக்கிறது. அதிலே வந்து நெடுந்தீவு பகுதியிலே வந்து நிவாரணப் பணிகள் தொடர்பாக ஒரு விடயத்தை சொல்லி, இந்த நிவாரணப் பணிகளிலே வந்து ஊழல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோள் உங்களால் முன்வைக்கப்பட்டது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் போய் சேர வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமில்லை. அதை யாரும் தவறு சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த நிவாரணப் பணிகள் என்கின்ற போர்வையிலே ஊழல் நடைபெறக்கூடாது என்று நீங்கள் உங்களுடைய உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு எதிர்கருத்து வைக்கப்படுகிறது. குறித்த இடங்களிலே வந்து அரச பதிவிலே இல்லாத குடும்பங்களும் இருப்பதாகவும், இந்த விடயத்தால், அதாவது குறிப்பாக நான் நினைக்கின்றேன், புங்குடுதீவு, மன்னிக்கவும், நெடுந்தீவு பகுதியிலே வந்து அரச பதிவிலே இருக்கக்கூடிய குடும்பங்களை விட நிவாரணம் வழங்கப்பட்ட குடும்பங்களுடைய தொகை அதிகமாக காட்டப்பட்டு ஒரு அறிக்கை வெளிவந்திருந்தது. அந்த அறிக்கை கூட உங்களுடைய அந்த கருத்துக்கு ஒரு காரணமாக, அடிப்படையாக இருந்திருக்கலாம். அந்த விடயத்தால் தாங்கள் பதியப்படாத ஒரு மக்கள் கூட்டமாக இருந்தாலும் தங்களுக்கு வரக்கூடிய நிவாரணம் பறிபோவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இது பற்றி சற்று தெளிவுபடுத்த முடியுமா திரு கஜன்?
அண்ணே, நாங்கள் குறிப்பாக வந்து கதைச்ச விஷயம், அரசாங்கம் வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு ரெகுலேஷன் ஒன்றை வந்து வெளியிட்டு இருந்தவை வந்து 25,000 ரூபாயை இந்த அனர்த்தத்தால வந்து பாதிக்கப்பட்ட வீடுகள், விசேஷமா வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற வீடுகளுக்கு சுத்தமாக்குறதுக்கு வந்து கொடுக்கலாம் என்று. அந்த அடிப்படையில வந்து 2024ல வந்து ஒரு சென்சஸ் நடைபெற்றது. அந்த சென்சஸ்ல வந்து நெடுந்தீவுல வந்து 800, 900 ஏதோ சொச்சம் வீடுகள் மட்டும்தான் இதுக்காண்ட வந்து சென்சஸ்ல போன வருஷம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த சென்சஸ்ல வந்து தகவல் கொடுக்குற வந்து யார்? Divisional secretariat. Divisional secretariat தான் போற. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை, இது வீடுகள்ல, குடும்பங்கள் இல்ல, வீடுகளுக்கு வந்து சுத்தமாக்குறதுக்குரிய 25,000. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு வந்து இந்த அனர்த்தத்துக்கு பிறகு நெடுந்தீவுல வந்து அந்த 25,000 பெறுவதற்கு வந்து 1100 கிட்ட, ஆயிரத்தி 80 என்ன வீடுகள் என்று சொல்லப்படுகின்றது. என்றால் நெடுந்தீவுல வந்து அப்படி பார்த்தால் வந்து அனைத்து வீடுகளும் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. வெள்ளத்தால வந்து தண்ணிக்கு கீழே போன. சரி, அதுக்கு மேலதிகமாக வந்து ஒரு கணிசமான வீடுகள், கிட்டத்தட்ட 300 வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்ப எங்கே அந்த கூடுதலான வீடுகள் வந்தது? அது எப்படி வந்தது? அது பதிவில வந்திருக்க பதிவில் வந்திருக்க முடியாதுன்னு சொல்ல இயலாது. வீடு இது குடும்பங்கள் இல்லை, இது வீடுகளை பற்றி தான் நாங்க சொல்றோம். அந்த 25,000 வந்து குடும்பத்துக்கு கொடுக்குற காசு இல்லை. அந்த 25,000 வந்து ஒரு வீட்டுக்கு கொடுக்குற, வீட்டை சுத்தமாக்குறதுக்கு கொடுக்குற காசு. அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு குடும்பம் இல்ல, 10 குடும்பங்கள் இருக்கலாம். வீடு சுத்தமாக்குறதுக்கு வந்து 25,000 தான் ரெகுலேஷன். அப்ப இந்த ஒரு வேறுபாடு இருக்கிற இடத்துல வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை ஒன்று இருக்கு. ஓமா இல்லையோ? அப்ப நாங்கள் கேட்ட நாங்கள் வந்து தெளிவாக வந்து இதுல வந்து ஒரு ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. தகவல் ஊடாக பார்க்கிற இடத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்கு. நாங்கள் மட்டுமில்லை, ஊடகங்கள் கூட வந்து வெளிப்படுத்திட்டோம். விசேஷமாக யாழ் தினக்குரலும் உதயன் பத்திரிகையும் வந்து இதை வெளிப்படுத்தியிருந்தேன். அப்ப நான் சொன்ன நான் வந்து இது நெடுந்தீவு வந்து ஒரு கட்டன்றையாக வந்து ஒரு ஒரு வேறுபாடு இருந்த இடம். மற்ற இடங்கள்ல அப்படி இல்லை. மற்ற இடங்கள்ல வந்து தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய தேவைக்காக வந்து ஆட்களை வந்து வற்புறுத்தி வந்து சேர்க்கப்பட்டது, பெயர்கள் சேர்க்கப்பட்டது. சரியான பாதிக்கப்படாத தரப்புகளுடைய பெயர்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டது.
அது எந்த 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 ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது?
இந்த ஆதாரங்கள் எப்படி என்றால் வந்து அந்த பட்டியல்கள் வந்து ஜிஎஸ் மேர் வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இறுதியில வந்து அந்த ஆவலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு கிராம சேவர்களிடம் தான் இருக்கு. அப்ப ஒரு கிராம சேவருக்கு நன்றாக தெரியும் வந்து இந்த இந்த குடும்பங்கள் வந்து இந்த இடத்தை சார்ந்தவர்கள் கூட இல்லை. அப்ப நான் அதுல வந்து கையொப்பம் இடையில. அப்ப அந்த கையொப்பம் இடாமல், கிராம சேவர்களுடைய கையொப்பம் இடாமல் டிஎஸ் மேர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த தகவல் வந்து ஏற்படுத்தப்பட்டது ஆரம்பத்தில். அப்ப நான் இந்த தகவலை வந்து கிடைச்ச இடத்துல ஜிஎஸ் மேரே வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த விஷயங்களை சொல்லி ஊடகங்கள் ஊடாக வந்து அறிஞ்ச இடத்துல வந்து நான் வந்து இந்த பேச்சை வந்து மேற்கொண்டேன். இப்ப எங்களை பொறுத்தவரை வந்து பாதிக்கப்படுற குடும்பங்களுக்கு வந்து இந்த உதவிகள் போய் சேருவனதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு அரசாங்கம் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி நல்ல முகத்தை வந்து உலகத்துக்கு காட்டிக்கொண்டு இதுக்கு முதல்ல இருந்த அதே அரசியல் லாபத்தை தேடுறதுக்கு வந்து ஒரு பாதிப்பை காரணம் காட்டி வார நிதியை தன்னுடைய அரசியல் கட்சியை பலப்படுத்துறதுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு நாங்கள் இப்படி வந்து அதுக்கு இணங்கலாம்.
இந்த காசு வந்து மலையகத்துல வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ இருக்கு, இன்றைக்கு வந்து காணி இல்லாமல் இருக்கு. இந்த காசு வந்து காணியை அவர்களுக்கு வந்து வேண்டி கொடுக்கறதுக்கு வந்து பாவிக்கலாமே அப்படி என்றா. அப்ப நாங்கள் வந்து ஒரு ரெகுலேஷன் அரசாங்கமே தயாரிச்சு போட்டு வெளியிட்டு இருக்கிற இடத்துல அந்த ரெகுலேஷன்ஸ் இப்படி நடந்து கொள்ளணும். அதனால வந்து அதுல ஸ்ட்ரிக்டா நடந்து கொள்றதால வந்து நெடுந்தீவிலே கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கல என்று சொன்னாங்க. இந்த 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 சூறாவளி காரணமாக பாதிக்கப்படாமல் ஆனாலும் கஷ்டப்பட்ட ஒரு மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து உதவி போகணும்னு சொன்னா அந்த மக்களுக்கு வேறு கோணத்துல இருந்து வந்து அந்த உதவியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் தீவிரமா வந்து வேலை செய்ய வேண்டியது எங்கட பொறுப்பு. அதை நாங்கள் செய்ய தேவை. ஆனால் ஊழலை ஒழிக்கிறண்டா வந்து அந்த ரெகுலேஷன்ஸை மீறி வந்து நடந்து கொள்ளக்கூடாது. இல்லாட்டி ரெகுலேஷன்ஸ் வச்சு பிரயோசனம் இல்லை. அப்படி என்றா வந்து இந்த அரசாங்கத்துக்கும் இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இல்லை. இங்க என்ன நடக்குது? என்பிபி வந்து இந்த காசை பயன்படுத்தி தன்னுடைய கட்சியை பலப்படுத்துறதுக்கு செய்ய வழிகட்ட ஊழலை அம்பலப்படுத்தினால இன்றைக்கு அவர்கள் வந்து அதை கதையை மாத்தி வந்து ஏதோ நாங்கள் வந்து ஏதோ இந்த இந்த விஷயத்தை பேசினதால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒன்று போய் சேருது இல்லை என்ற ஒரு போலியான கருத்துராக்கத்தை செய்யறதுக்கும் முயற்சிக்கிறார்கள். அதை நாங்கள் முறியடிப்போம். அதுல எங்களுக்கு ஒரு சிக்கல். அவர் பாதிக்கப்பட்ட மக்கள் யாரும் இருக்கிறோம் என்றால் வந்து அவர்களுக்கு வந்து இந்த இந்த உதவிகள் போய் சேராமல் இருந்தது. இந்த சூறாவளியால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் சொன்னதால வந்து உதவி போய் சேராமல் இருக்கிறதாக இருந்தால் அவர்கள் எனக்கு வந்து சொன்னால் வந்து நான் எப்படி இருந்தாலுமே அந்த உதவியை வந்து அவர்களுக்கு கிடைக்க பண்றதுக்கு வந்து நான் வேலை செய்வேன். அதுல ஒரு சிக்கல் இல்லை. அதுக்கு நாங்கள் எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் இந்த சூறாவளி என்ற விஷயத்துல பாதிக்கப்படாதவர்களுக்கு கட்சி அரசியலை பலப்படுத்துறதுக்காக வந்து இந்த உதவிகளை வந்து பயன்படுத்துறதை வந்து அது ஊழல். அது எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் ஏற்க முடியாது. அது யாராக இருந்தாலும் தவறண்டா தவறு.
நல்லது, அருமையான பதில். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்களை மிக சரியாக தெளிவுபடுத்தியிருந்தீர்கள். இந்த கலக்கநாடை நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு இருக்கின்றோம். அண்மையிலே திரு மனோ கணேசன் ஒரு விடயத்தை சொன்னதாக காணொளி வெளிவந்திருந்தது. அவர் அந்த மலையகத்திலே பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஓரளவு ஒரு சிறிய அளவு மக்களோடு உரையாடுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், அதுக்கு முன்னதாக மலையகத்திலே பாதிக்கப்பட்ட சில இடங்களிலே மீண்டும் வீடுகளை அமைக்க வேண்டாம் என்று அரசு சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே பாதுகாப்பு இல்லாத இடங்களிலே அந்த வீடுகள் கட்டப்பட்டிருந்ததால் தான் இந்த அழிவிலே அந்த வீடுகள் சேதமானன, உயிர் சேதங்களும் ஏற்பட்டன. ஆனால் அதே இடங்களிலே மீண்டும் வீடுகளை அமைக்க வேண்டாம் என்று அரசு சொல்லுவதாகவும், அதே நேரத்திலே மாற்றுக் காணிகளை நாங்கள் அரசிடம் கேட்போம், அரசு மலையகத்திலே மாற்றுக்காணி தராத விடத்து நாங்கள் வடக்கு கிழக்கிலே குடியேறுவோம் என்று திரு மனோ கணேசன் சொல்லுகின்றார். அதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலையக மக்களும் வந்து ஆமாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த காணொளி வெளிவந்ததன் ஓரிரு நாட்களுக்கு பின் திரு சுமந்திரன் அவர்களுடைய கருத்தும் வெளிவருகிறது. அது ஊடகங்களிலே கூட வெளிவந்திருந்தது. மலையக மக்களை வடக்கு கிழக்கிலே குடியேற நாங்கள் பாசத்தோடு இருகரம் விரித்து அழைக்கின்றோம். வடக்கு கிழக்கிலே அவர்களுக்காக காணிகளை வழங்குவதற்கும் மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று அவருடைய கருத்து வந்ததாக பத்திரிகை செய்திகளும் வந்திருக்கின்றன. இன்று வரை அந்த பத்திரிகை செய்தியை திரு சுமந்திரன் கூட மறுதளிக்கவில்லை. இந்த நிலையிலே இந்த நிலைப்பாடு என்பது, தமிழ் தேசிய அரசியல் என்பது மலையக மக்களை உள்ளடக்கியது என்பது ஒரு பொதுவான விடயமாக இருந்தாலும், பரம்பரை பரம்பரையாக பல தலைமுறைகளாக காலம் காலமாக அந்த இடத்தை வாழ்ந்த மக்களை அவர்களுடைய விருப்பு இல்லாமல் வேறு இடங்களுக்கு நகர்த்துவது என்பது, வலிந்து நகர்த்துவது என்பது ஏற்புடையதாகுமா என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதையும் தவிர்த்து அப்படித்தான் அவர்கள் தமிழர் தேசத்தின் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்தாலும் மலையகத்தில் இதுவரை அவர்களுக்கு இருந்த பிரதிநிதித்துவம், அவர்களுடைய அந்த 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 விடயங்கள் எல்லாம் எவ்வாறு பார்க்கப்படும் என்ற விடயம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய குடிசன பரம்பல் விகிதாசாரம் மாற்றமடையக்கூடிய விடயம் நிலைப்பாடு இருக்கிறது. அதே போல் அவர்கள் வடக்கு கிழக்கு குடியேறி வருகின்ற பொழுது அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் ஒரு விடயம் இருக்கிறது. இவற்றையும் தாண்டி மலையகத்திலே இருக்கக்கூடிய அரச காணிகளை மாற்று காணிகளாக வழங்குங்கள் என்று அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதை விடுத்து வடக்கு கிழக்கிலே நீங்கள் வந்து குடியேறுங்கள் என்று அந்த மக்களை நிர்பந்தப்படுத்துவது இந்த விதத்தில் நியாயமாகும் என்ற கேள்விகளும் வருகின்றன. இவை தொடர்பாக தமிழ் தேசிய மக்களுடைய கருத்தை அறிய ஆவலாக இருக்கிறோம். என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம். அந்த அடிப்படையில் உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்குது?
இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசங்களுக்கு முன்ன இந்த உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெறுவதற்கு முதல் நடைபெறுவதற்கு இருக்கிற ஒரு சூழல்ல நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள் வந்து வடமாகாணத்துல வந்து கரையோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் பரப்புக்குரிய தனியார் காணிகள் சுவீகரிக்கப்படுறதுக்குரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டது. அரசாங்கம் வந்து அந்த கரையோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய என்ன வவுனியாவை தவிர்ந்த மற்ற 4 மாவட்டங்கள்லையும் வடமாகாணத்துல வந்து 3 மாச கால அவகாசம் கொடுத்து வந்து அந்த குறிப்பிட்ட அந்த நிலப்பரப்புக்குள்ள அவர்கள் அடையாளப்படுத்துற நிலப்பரப்புக்குள்ள தனியார் தங்களுடைய உரித்தை வந்து உறுதிப்படுத்தணும் என்று கேட்டிருந்தது. அந்த இடத்துல வந்து நியாயமான மக்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக இன்றைக்கு வெளிநாடுகளில் வந்து கொண்டு இருக்கிற நிலைமை இருந்த அவர்கள் ஏன் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டி வந்ததென்றால் இங்கே அவர்கள் திட்டமிட்டு வந்து ஒரு உயிராபத்துக்குள்ள தள்ளப்பட்டு இருந்த ஒரு சூழ்நிலை தங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காகத்தான் வெளியில போக வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதுல அவர்கள் வெளியில போய் வந்து இங்க நடக்கிற அநியாயங்களுக்கு வந்து அவர்கள் குரல் கொடுத்து அவர்கள் பலர் இன்றைக்கு தமிழீழ விடுதலை புலிகளுடைய முகவர்களாக வந்து சந்தேகிக்கப்படுற ஒரு நிலைமையும் வந்து பரவலாக வந்து இருக்கின்றது.
அப்படிப்பட்ட ஒரு பலர் வந்து இங்க அந்த 3 மாசத்துக்குள்ள வந்து தங்களுடைய சட்டபூர்வமான தங்களுடைய உரித்தை வந்து உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்ப இதை நாங்கள் எதிர்த்து நாங்கள் பாராளுமன்றத்துல வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரியருடைய தலைமையில வந்து நடந்த கூட்டத்துல வந்து நான் பிரதானமா வந்து அதுல ஈடுபட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் சுட்டி காட்ட பிரதமர் ஹரணி சொன்னது, கஜேந்திரகுமார், அந்த வெளிநாட்டுக்கு போயிருக்கிறவர்கள் வந்து திரும்பி வரப்போறது இல்லை, அவர்கள் வந்து இங்க காணி வச்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லை, அந்த காணிகளை வந்து நாங்கள் இங்கே காணி இல்லாத மக்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கணும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தோம். அதுல என்ன தவறு? அதுல தவறு இல்லை தானே. நான் சொன்னது வந்து அதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. வெளிநாட்டுல வந்து இன்றைக்கு இங்க வாழ முடியாத ஒரு நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தினபடியால் தான் நாங்க வெளியில ஓட வேண்டி வந்தது. இல்லாட்டி அவ இங்கே இருந்து கொண்டு வந்து அவங்களோட காணியில வந்து அவங்க வாழ்ந்திருப்பினோம். அப்ப அந்த காணி அவை இந்த காணி நீங்கள் வந்து முடிவெடுக்கலாம், வந்து அது அவை இந்த காணி இந்தியன்று வந்து நீங்கள் முடிவெடுக்கலாம். அதே விரும்பி கொடுக்குறேன்டா அது வேறு. ஆனா நீங்கள் அவை வெளியில போயிருக்கிறபடியா வந்து அந்த காணி வந்து பறிச்சு போட்டு வேற யாருக்கும் வந்து கொடுக்கலாம்னு வந்து முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. நாங்கள் அதுக்கு நங்கையிலாண்டு நாங்கள் சொன்னாங்க. சரி, அதே நிலைமைதான் எங்களை பொறுத்தவரையில வந்து இன்றைக்கு வந்து மலையக மக்களுக்கு வந்து காணி இல்லை என்று சொன்னால் அந்த மலையக மக்களுக்கு மலையகத்துல வந்து காணி கொடுக்கணும். நீங்கள் தையிட்டியில வந்து தனியாருடைய காணியை வந்து பறிச்சு விஹாரை கட்டலாம் என்றா அங்க மலையகத்துல வந்து இந்த கம்பெனிகளுக்கு வந்து சொந்தமாக இருக்கக்கூடிய காணிகள்ல வந்து ஒரு சில காணிகளை வந்து அந்த மலையக மக்களுக்கு வந்து அங்க அவர்கள் தான் உழைக்கிறாங்க. அவங்களோட ரத்தத்துல தான் இந்த கம்பெனிகள் வந்து இன்றைக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து லாபம் தேடி. அப்ப அரசு வந்து தலையிட்டு வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த இடங்களுக்குள்ள சரி அரசு காணி அந்த இடங்கள்ல இல்லாட்டிலும் வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து அந்த காணியில வந்து பிரிச்சு கொடுக்க வேண்டிய கடமை உனக்கு தானே இருக்கு. அதை செய்யாமல் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மலைய மக்களை வந்து வடகிழக்குல வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய காணியை பறிச்சு கொடுக்கறதுக்குத்தான் நீங்கள் கொண்டு வர போறீங்களா? நீங்கள் தமிழர்களுக்கு இடையில வந்து திட்டமிட்டு வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக்குற ஒரு வேலை தானே இங்க நடக்குது. தெற்கில வந்து தமிழரை அகற்றத்துக்கு வந்து இது உதவி செய்ய உதவ போகுது. சரி, வடகிழக்குக்கு கொண்டு வந்து நிறுத்துறாண்டாலும் வந்து வடகிழக்குல வந்து தமிழருடைய தனிப்பட்ட காணியில வந்து பறிச்சு எடுத்து போட்டு வந்து மலைய மக்களை வந்து நிறுத்த போறீங்கடா அப்படின்னா வடகிழக்குல இருக்கக்கூடிய அரசு காணிகளை மட்டும்தான் சிங்கள மக்களுக்கு. அப்படி
இல்லை, வடக்கு கிழக்கிலே
வடகிழக்குல வந்து இருக்கக்கூடிய அரசு காணி சிங்கள மக்களுக்கு தான் பிரிச்சு கொடுக்கப்படுது.
இல்லை, வடக்கு கிழக்கிலே காணிகளை தருவதற்கு தமிழ் மக்கள் சிலர் தயாராக இருக்கின்றார்கள் என்கின்ற விடயமும் சொல்லப்படுகிறது.
யார் அது சொல்றது?
அது அவர்களுக்கு தான், அவர்கள் தான் சொல்லுகின்றார்.
அது நாங்கள் கேள்விப்பட இல்லை, அது நாங்கள் கேள்விப்பட இல்லை. ஆனால் அதை தாண்டி சரி அப்படி தயாராக இருக்கிற இடத்துல வந்து எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை. சரியானே? உண்மையிலே வந்து வடகிழக்குல இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழ் மக்களோ யாராலும் வந்து தங்களுடைய காணிகளை வந்து பிரிச்சு மலையக மக்களுக்கு வந்து கொடுக்க விருப்பம், மலையக மக்களும் வந்து அங்க குடியேறதுக்கு விருப்பம் என்றால் வந்து அதுக்கு எங்களுக்கும் ஒரு தடையும் இல்லை. அது இந்த பிரச்சனை. ஆனால் விருப்பத்தை மீறி, விருப்பங்களை மீறி புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து அவங்களோட காணியை வந்து பறிச்சு போட்டு மலைய மக்களை வந்து அவர்களுடைய காணிக்குள்ள வந்து நிறுத்துறாண்டா வந்து திட்டமிட்டு வந்து இந்த ரெண்டு இனங்களுக்கும் இடையில வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இருக்கு. அது தனியார் காணியில தான் அவர்கள் நிறுத்துறதுக்கு என்று கதைக்கு. சரி, அரசு காணியம் என்று வடகிழக்குல இருக்கு. இன்றைக்கு அரசு காணி முழுக்க வந்து சிங்கள குடியேற்றங்களுக்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அரசு காணி வந்து சிங்களவனுக்கு இருக்கு, வடகிழக்குல இருக்கக்கூடிய தனியார் காணிகள் வந்து அது வேற தமிழர்களை வந்து கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு இருக்கு. அப்ப சிங்களமயப்படுத்தல் தீவிரமாக வந்து தொடர்ந்தும் நடக்கும். அரசு காணியை வச்சுக்கொண்டு வடகிழக்கு தெற்குல தனியாருடைய காணிகளை அவர்கள் தமிழரை வெளியேற்றுவதனூடாக வந்து சனத்தொகையில வந்து தமிழரை வந்து குறைக்கிற வேலையும் நடக்கும். இதுதான் உண்மையான திட்டம்.
மறுபுறத்தில்
நீங்கள் இதை நீங்கள் எப்படி விளங்கப்படுத்தினாலும் இறுதி நடைமுறையில நடக்க போறது வட மலையகத்துல வந்து இருக்கக்கூடிய தமிழர்களுடைய சனத்தொகையை வந்து குறைச்சு அதனூடாக சிங்கள மக்களுடைய விதாசரம் வந்து கூட்டுறதும், வடகிழக்குக்குள்ள வந்து வடகிழக்கு வாழ் தமிழர்களுக்கு மலையக மக்களுக்கும் இடையில வந்து முரண்பாடுகளை ஏற்படுத்துறது, வடகிழக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அரசு காணிகளை தொடர்ந்தும் சிங்கள மக்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தடை இல்லாமல் அதை தொடர்ந்து முன்னெடுக்கிறதுக்கு உரிய சூழலை வந்து உறுதிப்படுத்துறது தான் இந்த வேலை திட்டம்.
இல்லை, மறுபுறத்தில் இன்னுமொரு விமர்சனம் இருக்கிறது. அதாவது மலையக மக்களுக்கு மலையகத்திலே இருக்கக்கூடிய அரச காணிகளை மாற்றுக் காணிகளாக வழங்குங்கள் என்று அரசை நிர்பந்திக்க வேண்டும். அது கைகூடாத பட்சத்திலே வேண்டுமென்றால் இந்த விடயங்களை பேச முடியும். ஆனாலும் அதற்கும் முன்னதாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவ முகாம்களை அகற்றிவிட்டு அந்த அரச காணிகளிலே இந்த மக்களை குடியேற்றுங்கள் என்று கூட சொல்லியிருந்தால் அதிலே கூட ஒரு நியாயப்பாட்டை கண்டுபிடித்திருக்க முடியும் என்று கூட சொல்லுகின்றார்கள். இது ஒரு அரசியல் ரீதியாக எந்த பின்னோக்கம் இருக்கிறது என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்னும் சிறிது காலம் போனால் சில வேளைகளிலே அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம் கூட வெளிவரக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது இப்பொழுது திரு மனோ கணேசன் அவர்களுடைய கருத்து, அதற்கு திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய இதற்கு அதாவது அந்த மனோ கணேசன் அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கருத்தாக அவருடைய கருத்தும் இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே மட்டும்தான் அந்த கேள்வி. இனி நாட்கள் செல்ல செல்ல இந்த விடயம் எவ்வாறு பெரிதாகிறது அல்லது திசை திருப்பப்படுகிறது அல்லது ஏதோ ஒரு திசை நோக்கி நகர்கிறது என்கின்ற விடயங்கள் இனிமேல் நாள் செல்ல செல்ல தான் தெரிய வரும். அது தொடர்பில் மேலும் உங்களுக்கு கருத்து இருந்தால் அதற்கான சந்தர்ப்பம், இல்லாவிட்டால் நாங்கள் இதை நிறைவு செய்கின்ற நேரம்.
இல்ல, என்ன பொறுத்தவரையில வந்து நாங்கள் மலையக மக்களை வந்து முழுமையாக வந்து நிபந்தனை இல்லாமல் ஆதரிக்கிற ஒரு நிலைப்பாட்டோட இருக்கிற ஒரு அமைப்பு. அவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்கள்ல அவர்களுடைய அரசியல் ரீதியான நிலைப்பாடு சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக வந்து நாங்கள் அனைத்து விடயங்களிலையும் வந்து நாங்கள் நிபந்தனை இல்லாத ஆதரவை அவர்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். அது எங்களுடைய அமைப்பினுடைய ஒரு இறுக்கமான ஒரு நிலைப்பாடு. அந்த வகையில வந்து அவர்களை சிங்கள தேசத்துல வந்து கைவிடுற இடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தி தமிழர் தாயகத்துக்குள்ள வந்து அவர்களை அரவணைக்கிறதுல வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் எதிர்ப்பும் எங்களூடாக வந்து வரப்போறது இல்லை. ஆனா அதை தாண்டியும் வந்து இன்றைக்கு பேரினவாத சக்திகள் உடைய உள்நோக்கங்களை விளங்கி கொள்ளாமல் நாங்கள் ஒரு சில கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறன்றது வந்து உண்மையிலே மிகவும் ஆபத்து. அந்த வகையில தான் இந்த அரசாங்கத்துடைய இந்த கருத்து, அதாவது ஆபத்தான ஒரு பிரதேசத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த இடங்கள்ல வந்து குடியேற முடியாது என்று சொல்றதும், அப்படி சொல்றதாக இருந்தால் வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்தந்த இடங்கள்ல வந்து ஒரு பாதுகாப்பான காணிகள் வழங்கப்பட வேண்டிய பொறுப்பும் அதே அரசாங்கத்துக்கு தான் இருக்கு. ஆனால் அதை விட்டு போட்டு வந்த அந்த அரசாங்கம் ஏற்கனவே வந்து வடகிழக்குல வந்து அந்த 6000 ஏக்கர் விஷயத்துல வந்து எப்படி புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய காணிகளை வந்து பறிச்சு அவர்கள் வந்து அந்த அவங்கள்ட்ட இருந்து பறிச்சு போட்ட அரசாங்க காணியாக வந்து அதை மாத்தி அமைச்சு வந்து இந்த தாங்கள் விரும்புகிறவர்களுக்கு வந்து அதை பிரிச்சு கொடுக்குற ஒரு விளையாட்டுக்கு வந்து அப்படி ஒரு நிகழ்ச்சினால் இந்த அரசாங்கத்துக்கு இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டு நாங்கள் அந்த அரசாங்கத்துடைய ஒரு நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற வகையில இல்லாட்டி அதுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற வகையில வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறவங்க மிகவும் ஆபத்து.
நிச்சயமாக நிறைய
அதுவும் தெளிவாக வந்து மலையகத்திலே இருந்து மலையக மக்கள் வெளியேற்றப்பட்டால் வந்து அந்த சனத்தொகை வந்து குறைஞ்சால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் கூட வந்து மலையகத்துல வந்து குறையும், தமிழர்களுக்கு வந்து குறையும் என்ற வந்து ஒரு தெளிவான ஒரு ஆபத்து ஒன்று இருக்கத்தக்கதா வந்து இந்த கருத்துக்கள் ஏன் சொல்லப்பட்டதுன்றதை வந்து எனக்கு கண்டால் உண்மையிலே தெரியாது. அது நான் திரு மனோ கணேசன் அவர்களை கண்டால் நான் நிச்சயமாக கேட்பேன். சுமந்திரன் அவர்கள் அதை ஆதரிக்கிறதுல வந்து எனக்கு கண்டால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு சிங்கள பேரினவாத ஒரு நிகழ்ச்சிக்குள்ள வந்து மிக தீவிரமாக வந்து தமிழ் அரசியலே கொண்டு போய் வந்து சிக்கப்படுறதுக்கு வந்து வேலை செய்வர்கள் என்ற வகையில வந்து அவர் அதை ஆதரிக்கிறதுல வந்து நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய தேவை இல்லை. ஆனா மனோ கணேசன் அவர்கள் வந்து மலையத்துக்காக வந்து தொடர்ந்தும் இருந்து அடிபடுற ஒருவர் இருந்து கொண்டு அவர் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சதுதான் எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கு.
நல்லது. நடுநிசையையும் தாண்டி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோங்க உங்களுடைய கடுமையான அரசியல் பணிகளுக்கு மத்தியிலும் எங்களோடு இணைந்து கொண்டு இன்றைய அந்த காலக்கண்ணாடி நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கு நன்றி திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நல்ல நேயர்களே, இத்தோடு இன்றைய காலக்கண்ணாடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்த ஆளுமை நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். பொங்கும் தமிழை பொலிவுறச் செய்வோம், எங்கள் மண்ணை விடிவுறச் செய்வோம். நான் குகன் யோகராஜா, நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, Tamil Murasathin கலையகத்திலிருந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.